வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான எம்மியான ஒரு ஹல்வா பார்க்க போகிறோம். எந்த கலரும் நம்ம யூஸ் பண்ணலை, இயற்கையான கலரில் வந்திருக்கு. அதுபோல் சர்க்கரை யூஸ் பண்ணலை, வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி எடுக்கிற பாருங்கள், கடையிலெல்லாம் பார்த்துருப்போம். அதே போல் வீட்டில் செய்யலாம் வாங்க. இதுக்கு 2 கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். அதே கப்பில் 1 கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் தூக்கி வச்சு சர்க்கரை கரைஞ்சா போதும். அந்த வெல்லம் வந்து கரைஞ்சா போதும், வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு எந்த இதில் நம்ம கொட்டுறோமோ அதுக்கு நெய் தடவி ஒரு டப்பா, ஒரு பிளேட்டு எதில் வேணாலும் கொட்டிக்கலாம். அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ சர்க்கரை வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வெல்லத்தை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசியெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நம்ம கஸ்டர்ட் பவுடர் அதை வந்து வெல்லம் அளந்த அதே கப்பில் அளந்து வச்சுருக்கேன். இதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இது கரைச்சி எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். இப்போ வெள்ளை தண்ணியை அடுப்பில் தூக்கி வச்சு இப்போ நம்ம இது கொதிக்கலாம் வேண்டாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச கஸ்டர்ட் பவுடர் தண்ணியை ஊற்றிடணும். கிண்டிடணுங்க. அப்படியே வந்து கெட்டியாக போயிடும், கட்டி கட்டியாக போயிடும். ஊற்றிக்கிட்டே கிண்டிடணும், கிளறணும், கைவிடாமல் கிளறணும். இப்போ பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது. அதுவே கலர் இயற்கையாக மாறி அந்த வெள்ளை வந்து நம்ம அல்வா கலர் வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கலர் நல்லா மாறி மாறி வருது பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கு எவ்வளோ கலர் மாறி வருது. கைவிடாமல் கிண்டணுங்க. அது ஒன்று தாங்க, 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. சூப்பரான எம்மியான ஹல்வா பாருங்கள். இப்போ பாருங்கள், கலர் எவ்வளோ மாறி வருது. நல்லா கெட்டி ஆயிருக்கு. கைவிடக்கூடாது. மிதமான அடுப்புலையும் கொஞ்சம் எச்சாவும் வச்சு வச்சு நம்ம கிளறணும். பாருங்கள் எவ்வளோ கலரு, அந்த இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கலர் மாறி வருங்க. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றி கிளறணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் ஊற்றலாம். ஒரு 1/4 கப்பு ஊற்றலாங்க. நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தா கக்கிரும் எவ்வளவுமே. இப்போ முந்திரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரியை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கை விட்டு விட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு நெய்யை ஊற்றிக்கலாம். கடைசியில் அவ்வளோவுமே கக்கி எடுத்துரும், வெளியே வந்துடும். ஹல்வா வந்து கக்கிரும். பாருங்கள், கலர் எவ்வளோ நல்லா மாறி வந்துருச்சு பார்த்தீங்களா?
இனிமே பாருங்கள், இனிமே வந்து அந்த நெய்யெல்லாம் ஓரமெல்லாம் கக்கி வருது பாருங்கள். ஊற்றுனதெல்லாம் வெளியே வந்துடும். அதுதாங்க பக்குவம். கடைசியாக எண்ணெய் நெய்யெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா போதும், இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நெய் தடவுன பிளேட்டில் அந்த ஹல்வாவை எடுத்து கொட்டி வச்சிடலாம். கொட்டி சமப்படுத்தி விட்டுருங்க. இப்போ அது 1 ஹவர் அப்படியே இருக்கட்டும். 1 ஹவர் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், 1 ஹவர் ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் கெட்டி ஆகிடுக்கு. இப்போ ஒரு பிளேட்டில் அதை கொட்டிடுங்க. கொட்டினாலே டொப்புன்னு விழுந்துடும். நெய் தடவி இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஹல்வா பாருங்கள். நீங்களும் வீட்டில் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாருங்கள், எவ்வளவு சூப்பராக இருக்குது.